கன்னிராசி அன்பர்களே அனைவருக்கும் வணக்கம், ஆனந்த வணக்கம். கன்னிராசிக்கு என்னைக்குமே ஆனந்த வணக்கம் சொல்லிடுவேன். ஆமா, கன்னிராசிக்காரர்கள் பல பேரை சந்தோஷப்படுத்தி பார்த்தவங்க, என்னைக்குமே குறைவு அப்படிங்கிறது கிடையாது. இன்னைக்கு கமெண்ட் மூலமா உங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல காத்திருக்கிறேன். மஞ்சுஷாவுக்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல சொல்லிடுவோம். கன்னி ஹஸ்தம் நன்றி ஐயா, எல்லா கன்னிராசி அன்பர்களுக்கும் நல்லதே நடக்கட்டும். என்ன பெரிய மனசு பார்த்தீங்களா? அவங்க மட்டும் இல்லையா, எல்லா கன்னிராசிக்கும் நல்லது நடக்கும்னு சொல்றாங்க பாருங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பதிவு போட்டிருக்கிறாங்க கமெண்ட், நான் இப்பதான் பார்த்து சொல்றேன். வாழ்த்துக்கள் அம்மா, நீங்க நல்ல மனசுக்கு நல்லது நடக்கும். ஓகே, அடுத்தது GTEC tailoring. ஆமா, டெய்லர் வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கு, உங்கள் தொழில் நல்லா வரட்டும். எப்படா இப்ப தான் கொஞ்சம் தைரியமா இருக்கு. என்னது எப்பாடா? ஓ எப்பாடாவா? ஓகே ரைட்டு. இப்பதான் கொஞ்சம் தைரியமா இருக்கு. இந்த ராகு கேது சேர்ந்து 2024 செஞ்சுட்டாங்க, இனிமேலாவது கொஞ்சம் நல்லது நடந்தா சரி அப்படின்னு கன்னிராசி நண்பர்களுக்குன்னு ஓ என்னங்க இது, இது மாதிரிலாம் யாருமே இல்லையே, நண்பர்களுக்கும் சேர்த்துக்கிறாங்க. ஓ கதை முதல்ல சொன்ன பாத்தீங்களா, கன்னிராசிக்காரவங்க என்னைக்குமே அவங்கள மட்டுமே யோசிக்கிறவங்க கிடையாதுங்க, எல்லாரும் யோசிக்கிறவங்க. வாழ்த்துக்கள் GTEC tailoring. உங்க நல்ல மனசுக்கு எல்லாருடைய வாழ்த்துக்களும் உங்களுக்கும் வந்து சேரும், என்னுடைய வாழ்த்துக்களும் உங்களுக்கு சேரும். கடவுளுடைய அனுகிரகம். பெருமாளை நிறைய கும்பிடுங்க, நாராயணனை வழிபாடு பண்ணுங்க. GTEC tailoring நிச்சயமா உங்க தொழில் நல்லா வரும். வாழ்த்துக்கள். அடுத்தது சங்கர் முத்து சார், வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். சூப்பரா சொல்லிக்கிறீங்கன்னு சொல்லிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். சோஃபியா விஜய வர்தினி வாழ்த்துக்கள் அம்மா. பிரியாமா வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். பிரபாகரன் ஆனந்த் சார் வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். நமோ நாராயணா தான், நாராயண மந்திரத்தை நிறைய சொல்லுங்க, நிச்சயமாக பலன். என்ன சொல்லுவாங்க, பழனீஸ்வரி பாரதி உங்கள் பதிவுக்காக காத்திருந்தேன் அப்படின்னு போட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள் அம்மா, நல்லதே நடக்கும், ரொம்ப சந்தோஷம். யோக நாயகி வாழ்த்துக்கள் அம்மா, நல்லதே நடக்கும். அருள் கிருஷ்ணா சார் வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். என்ன சொல்றதுனே தெரியல சார், எல்லாமே கரெக்டா சொல்றீங்க, செம்மையா கடவுளே வந்து சொல்ற மாதிரி இருக்குன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு சொல்றது. லலிதா பிருந்தாமா வாழ்த்துக்கள் அம்மா, கவலைப்படாதீங்க, உங்க மனசுல இருக்கிற எல்லா கஷ்டங்களும் விலகும். லலிதா பிருந்தாம்மா நிச்சயமா பெருமாளை நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க, நாராயண வழிபாடு பண்ணுங்க. கொடுத்து செவந்த கரங்கள் நிச்சயமாக கடவுள் இனிமே கொடுக்க போறார், அதை வாங்குறதுக்கு தயாராயிடுங்க, நல்லதே நடக்கும். அதாவது ஸ்டார்ட் என்னது பெருமாள் கரூர் அவர் என்ன கேட்டிருக்காரு, கன்னிராசி கடங்கார ராசியா இருக்குது, கரெக்ட். ஏன் கடன் வந்துச்சுன்னு எதுக்கு வந்துச்சுன்னு தெரியல, கடவுளே அப்படியே எங்களை காப்பாற்றினால் போதும்னு கேட்டிருக்காரு. கவலையே படாதீங்க, கடங்கார ராசிலாம் இல்லைங்க, உண்மையிலே கடன் படக்கூட ராசி. நிறைய பேருக்கு நல்லது பண்ணக்கூடிய ராசி தான் கன்னிராசி. கடன் ஏன் வருது?
நம்ம தேவையை உண்டாக்கிக்கிறோம். நமக்காக உண்டாக்கிக்கிட்டா பரவாயில்ல, மற்றவங்களுக்காக உண்டாக்கிக்கிறோம். அவங்களுக்கு அதை செய்யணும், இவங்களுக்கு இதை செய்யணும், அவங்க இதை எதிர்பார்ப்பாங்க, இவங்க இதை எதிர்பார்ப்பாங்க, நம்மள்ட்ட சொல்லிட்டாங்களே, இப்படியே நம்ம பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்மள்ட்ட அந்த பணம் இல்லை, ஒரு இடத்துல வாங்குறோம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், அதை திருப்பி அடைக்க போகிறதுக்கு நம்ம ஒரு நம்பிக்கையோடு தான் வாங்குறோம். ஆனால் நம்ம போடுற கணக்கு வேற, ஆண்டவன் போடுற கணக்கு வேற. அவன் தப்பாக சில கணக்கை மாற்றி போட்டுடுறான், அதனால நமக்கு கொஞ்சம் சிரமம் ஏற்படுது, கடனை அடைக்க முடியல, வருத்தப்படுறோம். இப்படிலாம் இருக்கும்போது இப்போ என்ன பண்ணலாம்? ஒரே ஒரு விஷயம்தான், நீங்கள் தேய்பிறை அஷ்டமியில கால பைரவர், வேற பெரிய பரிகாரம்லாம் வேணாம், தேய்பிறை அஷ்டமியில கால பைரவரை மிளகு தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா கடன் அடையும். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க, நல்லது நடக்கும். லலிதா லதாமா வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். சாரதா மாணிக்கம் அம்மா வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். நீங்க சொன்னது ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னது விளாக்ஸ்லேருந்து போட்டிருக்கிறாங்க. ஆமா, வாழ்த்துக்கள் அம்மா, நல்லதே நடக்கும். மாதே சாந்தி அம்மா ரொம்ப சந்தோஷம், நல்லதே நடக்கும், வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆமா, எல்லாருக்குமே இந்த கமெண்ட்ஸ் போட்டுக்கிற எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். 2025 கன்னிராசிக்காரர்கள் எல்லாரும் ராசிக்காரர்களும் நன்மை நடக்கட்டும். ஓம் நமோ நாராயணா, முருகபெருமானுடைய அனுகிரகம் கிடைக்கட்டும் அப்படின்னு எல்லாருமே பாருங்களேன். கன்னிராசியில வாழ்த்து சொல்றவங்க, கமெண்ட் போடுறவங்க எல்லாருமே எல்லாருக்கும் போடுறாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு போடுறாங்க. விஜயா ஐயப்பன் அவரும் அதே தான் அந்த வேலையை அவங்க தான் செஞ்சிருக்கிறாங்க, வாழ்த்துக்கள். ஆமா, அருள்முருகன் சார் வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? ரத்தனவேலு சார் ஒரு கேள்வி கேட்டிருக்கார். ஐயா, என் மகள் வங்கி கடனில் மனையும் வீடும் வாங்கியிருக்கிறார், நல்ல வழியில் வீடு அமையவும் திருமணம் நடக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்னு ஐயா தர வேண்டும் கேட்டிருக்கார். நிச்சயமாங்க ரத்னவேல் சார், உங்க மகள் வந்து வாங்கியிருக்கிற கடன் விரைவில் அடைவதற்கும், அதே மாதிரி அந்த வீடு நல்ல யோகமாக அமையறதுக்கும், நல்ல வழியில வீடு அமைஞ்சு இந்த திருமணம் நடக்கிறதுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். முருகன் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா உண்டு. இந்த பதிவு மூலமா நீங்க ஒண்ணே ஒண்ணு தெரிஞ்சுங்க, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சுப்பிரமணிய சுவாமி முருகபெருமானுக்கு ஒரு பிரார்த்தனை, ஒரு அர்ச்சனை, செவ்வரளி பூவால அர்ச்சனை பண்ணுங்க. நிச்சயமா உங்க மகளுடைய கடன்கள் தீரும். வைபோகங்கள் நடக்க உங்க வீட்டுல குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. டெய்லி உங்க வீட்டுல உங்க கையால ஒரு குலதெய்வத்துக்கு நெய் விளக்கு போட்டுட்டு வாங்க, நிச்சயமா நல்லது நடக்கும் ஐயா. அடுத்தது பாருங்க, வாழ்த்துக்கள் மகாலட்சுமி அம்மா வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும், அமோகமா இருக்கணும்.
நல்லதே நடக்கும், அமோகமா இருக்கணும். மஞ்சுநாத் வாழ்த்துக்களம்மா, நல்லதே நடக்கும், அமோகமா இருக்கணும். எல்லாருமே முருகனை தான் நிறைய பேசியிருக்கிறோம். அதனால முருகபெருமானோட அனுகிரகம் எல்லா வியூவர்ஸுக்கும் கமெண்ட் போட்ட எல்லாருக்கும் நிச்சயமாக அமையும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். கார்த்திக் சார் வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். ஸ்கூப்பர் சுப்பு அப்படிங்கிறவர் மகிழ்ச்சி மாமா அப்படின்னு இருக்காரு. சந்தோஷம்பா, மருமகனா மருமகளான்னு தெரியல, வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். ஆமா, புவனேஸ்வரி வாழ்த்துக்கள், உண்மை இறைவா ஆஞ்சநேயா அப்படின்னு. ஆமா, ஹனுமான் உண்மையிலே மன தைரியத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்க. வாழ்த்துக்கள். அனைவருக்குமே வாழ்த்துக்கள். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரமேஷ் சார் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பூர்ணிமாமா புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். யாராவது என்ன கேள்வி கேட்டிருக்கீங்க அப்படின்னு அப்படியே பார்த்துக்கிட்டே வரேன். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை முதல்ல சொல்லிடுறேன். ஆமாம், ஹஸ்பண்ட் போத் கன்னிராசி, கவலைப்பட வேண்டாம், நல்லதே நடக்கும். ஜெகன் சார் வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். பத்தில், ஆமா, கடவுள் துணை உண்டு என்பது உண்மைதான். ஆனால் பத்தில் குரு வந்தால் பரமனும் ஆண்டியாவான்னு ஒரு குறிப்பு இருக்கே ஐயா அப்படின்னு உஷாநந்தினி ஒரு வார்த்தையே சொல்றாங்க. நல்ல கேள்விதான். பத்தில் குரு வந்தால் பரமனும் ஆண்டியாவான். சரி, பத்துனா என்ன? நமக்கு பொதுவா பதவிஸ்தான், நம்ம பதவியே பலப்படுத்தக்கூடிய இடம். பத்திலே குரு வந்தால் பரமனும் ஆண்டியாவான்ங்கிறது தவறான கருத்து. இது நல்லா தெரிஞ்சுங்க. நம்ம மனசு பக்குவப்படும். பகவான் நிறைய கொடுக்கிற எண்ணத்தை நமக்கு கொடுப்பார். பக்குவமா சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணுவார். அது மட்டும் இல்லை, நமக்குன்னு ஏதாவது சேர்த்து வச்சிருந்து இது யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிற நம்மளுடைய எண்ணத்துல கூட நல்லதை கொடுக்க வைப்பார். உங்களுக்கு எந்த விதத்திலையும் 10ஆம் இடத்திற்கு குரு வந்துட்டார்னா உங்களுக்கு பாவம்ங்கிறது எதுவுமே இருக்காது. 10ல குரு வந்தா பாவம் விலகும், பாவம் இல்லாமல் நாம் வர முடியும். இதுதான் 10ல குரு வந்தா. பாவம்ங்கிறது நமக்கு டெலிட் ஆயிடும். நீங்க என்ன கர்மா பண்ணியிருந்தாலும், பாவம் பண்ணியிருந்தாலும், தொழில் கர்மா, தொழில் ரீதியா ஒரு பாவம் பண்ணியிருக்கோம், 10ல குரு வரும்பொழுது அதெல்லாம் டேரிஃப், அந்த கணக்கை ஷீட் பண்ணுவார், பேலன்ஸ் ஷீட் பண்ணுவார். எல்லா பாவத்தையும் நம்மளை டெலிட் பண்ணிட்டு நம்மளை ரொம்ப சுத்தமா பவித்திரமாக்குவார். அதனால அப்படி கொண்டு போங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். அப்படிதான் உஷாநந்தினி அம்மா, ஓகேவா? நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நேரம். ஐயா, எனது மகளுக்கு விரைவில் நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூட வேண்டுகிறேன். திருமணம் தள்ளி போய் கொண்டே இருக்கிறது, நான் என்ன செய்வது அப்படின்னு ராம சுப்பிரமணிய சார் கேட்டிருக்கீங்க. எந்த ஜாதகம் வந்தாலும் வேண்டாம் என்கிறாள். அவள் மனதை மாற்றி திருமணத்திற்கு சம்மதிக்க வேண்டும். ஐயா என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் ஐயா, நாங்கள் மிகவும் மனவேதனையில் இருக்கிறோம் அப்படின்னு வழிகாட்டுங்கன்னு கேட்டிருக்காங்க. இதுல ரெண்டு விஷயம் இருக்குங்க ஐயா. மகளுக்கு திருமணம் கை கூடணும் அப்படிங்கிறது நல்லது, சந்தோஷம். ஆனா ஒரு வார்த்தை சொல்லிக்கிறீங்க, அவள் மனதை மாற்றி அப்படின்னு இருக்கீங்க. அவ ஏன் திருமணம் வேண்டாங்கிறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அவளுக்கு திருமணத்தின் மீது நம்பிக்கை இல்லையா, இல்ல நீங்க பார்க்கிற வரன் மீது விருப்பம் இல்லையா, எதனால அந்த குழந்தை வரன் வேண்டாங்கிறத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும், யாருக்கிட்டையுமே சொல்ல வேண்டாம். திருமணத்தின் மீது நம்பிக்கை இல்லை, அவளுக்கு கல்யாணமே பிடிக்கல, வேண்டாங்கிறா அப்படின்னு சொன்னா நீங்க பிரதோஷம் பிரதோஷம் சிவபெருமான நந்தி பகவானோடு சேர்த்து வழிபாடு பண்ணுங்க. நல்லா கவனிங்க. கண்டிப்பா நந்தி முந்தி போய் உங்க பிள்ளையோட மனசை திறந்து இந்த சிவபெருமான் பார்வதியை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை உங்க கடவுளே கொடுப்பார். குழந்தைக்கு கல்யாண ஆசை இல்லைன்னு சொன்னான். இல்ல நீங்க பார்க்கிற வரன் அவளுக்கு பிடிக்கல அப்படின்னா அவளுக்கு பிடித்த வரனை நீங்க பார்க்க வேண்டியது கடமை. இன்னைக்கு பொதுவா கல்வித்துறையில கல்வியில பிள்ளைகளை பேரண்ட்ஸ் தள்ளி கொண்டிருக்கிறோம், கல்யாணத்திலையும் பேரண்ட்ஸ் பிள்ளைகளை தள்ளி கொண்டிருக்கிறோம். இது ரெண்டுமே நடந்துட்டு இருக்கு. பிள்ளைகளுக்கு பிடிக்கிற மாதிரி எந்த அப்பா அம்மாவுமே ஒரு பிளான் பண்ண முடியல. ஏன்னா பிள்ளைங்க தப்பா போயிடுவாங்களோ வீணா போயிடுவாங்களோன்னு அப்பா அம்மாவுக்கு அதீதமான கவலை. நான் கஷ்டப்பட்டுட்டேன், நான் இந்த தொழில இருக்கிறேன், என் பிள்ளை அந்த தொழிலே பார்க்க கூடாதுன்னு எந்த தொழில இருக்கிறோமோ அவங்களே முதல்ல அந்த தொழிலுக்கு எதிர்பார்ப்பாங்க. எல்லா அப்பா அம்மாவுமே பாருங்களேன், எந்த தொழில இருந்தாலும் அந்த தொழில் என் பிள்ளைக்கு வரக்கூடாது அப்படின்வாங்க. ஏன்னா அதுல நம்ம ஏன்னா இதுல உள்ள நிறைய எல்லா தொழிலையும் கஷ்டம் இருக்குங்க. அது முதல்ல தெரிஞ்சுங்க. எல்லா தொழிலும் டவுன் இருக்கு, கஷ்டம் இருக்கு, எதிர்ப்புகள் இருக்கு, அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு. அதனால இது ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த கல்யாணமும் அப்படிதான். இந்த கல்யாண வாழ்க்கையில பிள்ளைங்க, இப்ப ஐயா கேட்டுக்கிறதா சொல்றேன், உங்க பிள்ளை மனசை மாத்தணுங்கிறது அவசியம் இல்லை. அவ என்ன விரும்புறான்னு பாருங்க. நீங்க கொடுக்கிற வரன், நீங்க காட்டுற வரன் அவளுக்கு சாதகம் இல்லைன்னா அவ காட்டுற வரனை நீங்க ஏத்துக்கணும். அது சாதகமா பாதகமானு எடுத்து சொல்லணும். ஒரு வரனை அவளே காட்டுறா அப்படின்னா அதை எடுத்து சொல்லுங்க, இது நல்லா இருக்கு, நல்லா இல்லை, ஏன் நல்லா இருக்கு, ஏன் நல்லா இல்லை அப்படின்னு. அதுல 90% அவ மனசுக்கு உடன்பட்டு நீங்க போனா அவ வாழ்க்கையும் நல்லா இருக்கும், உங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கும். அப்படி இருந்தால் இந்த கல்யாணத்தை நீங்க பண்ணலாம். இல்ல சார் எனக்கு என் பொண்ணு அப்படிலாம் இல்லை, எங்களுக்கு வந்து அவர் கல்யாணம் தான் வேணாங்கிறா அப்படின்னா கண்டிப்பா சிவபெருமானை பிரதோஷ காலத்துல வழிபாடு பண்ணுங்க. உங்க மனவேதனை போகும், கல்யாணமும் நடக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.
கண்டிப்பாக அடுத்த வேற யாரு என்ன கேட்டிருக்கீங்க கேள்விகள் எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறீங்க. உங்க அனைவருக்கும் வாழ்த்துக்களை நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆறுதலா இருக்கு சார் நீங்க பேசுறது அப்படின்னு மோகன் அவங்க சொல்லிக்கிறாங்க. கண்டிப்பா சந்தோஷம். ஷாலினி ஹெல்த் மினிஸ்டர் அப்படின்னு போட்டிருக்காங்க. நீங்க வரணுமாமா? நல்லா அவங்க கண்டிப்பா வருவீங்க ஷாலினி, வாழ்த்துக்கள். லோக சமஸ்தா சுகினோ பவந்தன்னு போட்டிருக்காரு. உண்மை அதுதான். கண்டிப்பா இந்த உலகம் சந்தோஷமா இருக்கும், சந்தோஷமா இருக்கணும், நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். இதுதான் நம்ம எல்லாரோட எண்ணமும். நிச்சயமா இந்த வாழ்த்துக்கள் சொன்ன அனைவருக்கும் நன்றி. தலைவா நீங்களும் நல்லா தான் சொல்றீங்க, பட் எதுவுமே நடக்கல, ஏன்? ஒருவேளை பொய் சொல்றீங்களோ அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். ரொம்ப கோபமா தான் கேட்டிருக்காரு, நல்லா தெரியுது. அவதார் குட்டி, கவலைப்படாதீங்க, நிச்சயமா பொய் சொல்லல, நம்புங்க, பொய் கண்டிப்பா கிடையாது. நல்லது சொல்றோம், நல்லதையும் நம்ம திங்க் பண்ணி அதுக்குள்ளே வரும்பொழுது அந்த உண்மைக்குள்ள வந்துடும். சரிங்களா? ஒரு தப்பான வழியில கூகுள் மேப்ல தப்பான வழிக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த பக்கம் டிராவல் பண்ண முடியல அப்படின்னா இது மாதிரி நல்லது சொல்றதை கேட்டு அந்த டிராவல் அப்படி லைட்டா மாத்தினோம்னா நல்ல வழிக்குள்ள வந்துடலாம். அதனால கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நல்லது நிச்சயமாக நடக்கும். எங்களுடைய அருள்வாக்கு உங்களுக்கு பலிக்கும். வாழ்த்துக்கள் சகோதர சகோதரிகளே, நண்பர்களே. இந்த பதிவுல நன்றி சொன்ன அத்தனை உள்ளங்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தாண்டு முதல் உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்க போது கன்னிராசிக்காரர்களே, மென்மேலும் வளரப் போறீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம்.